ஆனால் ஹதீஸ் நூலை படிப்பதற்கான நோக்கம் என்னன்னு சொன்னால், நமது அறிவையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், நமது திறமையையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸையும் நமது வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த வேண்டும். ஹதீஸ் பாடநூல் என்பது, குர்ஆனின் தர்ஜுமா பாடநூல் என்பது, குர்ஆனின் தப்சீர் பாடநூல் என்பது நமது வாழ்க்கையில் அவை அனைத்தையும் செயல்படுத்துவதற்கான ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போ இன்னைக்கு ஒரு ஹதீஸை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஹதீஸை எனது வாழ்க்கையில் நான் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது தான் அந்த ஹதீஸை படித்ததற்கான முழு நன்மை நமக்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் அந்த ஹதீஸ் நமது நினைவில் அழியாமல் தங்கிவிடுகிறது. அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரினுடைய பரிந்துரைக்கு நாளை மறுமை நாளில் இந்த ஹதீஸ் என்பது உதவிகரமாக இருக்கிறது. எனவே ஹதீஸ் நூலை நாம் படிப்பதற்கான முழு நோக்கம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவிற்கு என் வாழ்க்கையில் நான் செயல்படுத்தியே தீருவன் என்பதுதான் என்பதை நீங்கள் கவனமாக பதிய வைத்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகும் சஹாபாக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒவ்வொரு ஊரிலிருந்து, ஒவ்வொரு நாட்டிலிருந்து, உலகத்தில் உள்ள நாலா திசையிலும் இருந்து அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தைகளையும் நடைமுறைகளையும் பெருமானாரின் அங்கீகரித்த செயல்களையும் ஒன்று தொகுத்து இன்றைக்கு புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, நசைஇ, முஸ்னத் அஹ்மது, இன்னும் ரியாது ஸாலிஹீன், மிஷ்காத்துல் மசாபி என்று சொல்லி பல பாடநூல்கள் இன்று வெளிவந்திருக்கிறது. சரி, இந்த ஹதீஸுகள் எல்லாம் நமக்கு ஏதோ சர்வ சாதாரணமாக கிடைச்சது கிடையாது. சஹாபாக்கள் அத்தகைய சிரமங்களை மேற்கொண்டு தான் இந்த ஹதீஸுகளை நம்மிடம் கொண்டு வந்து தந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த ஹதீஸை நாம் எந்த அளவிற்கு கவனமாக படிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் கவனமாக படிக்க வேண்டும். சரி, ஹதீஸை பொறுத்த மட்டும் இதற்கு தரம் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. ஹதீஸினுடைய தரம் சொன்னால் அதனுடைய நன்மகத்தன்மை, குவாலிட்டி. நாம் ஒரு பொருளை எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த பொருளினுடைய குவாலிட்டி என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் குவாலிட்டியா, பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்காது, முதல் தரத்தில் உள்ள பொருளாக அது இருக்கா, அல்லது ரெண்டாம் தர பொருளா, மூணாம் தர பொருளா அப்படிங்கிறத நாம் பார்ப்போம் இல்லையா? இதே மாதிரி ஹதீஸுக்கும் தரங்கள் என்று இருக்கிறது. அந்த தரங்களை வரிசை